ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இறால் வறுவல் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் இறால் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். காரத்துக்கேற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். அடுத்து கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் நம்ம இதை அப்படியே ஊற வச்சுக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். 5 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு இறால். இப்போ ஒரு 10 பல் பூண்டு எடுத்து நான் அந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். சட்டி சூடாயிருச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ தட்டி வச்சுருக்க பூண்டு அதில் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா போட்டு ஊற வச்சுருக்க இறால் அதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் அடிக்கடி செய்வீங்க. வேலையும் ரொம்ப நேரம் ஆகாது செய்கிறதுக்கு. ஒரு 10 நிமிஷம்தான் செஞ்சு முடிச்சிடலாம்.
இறால் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.